வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரின்ற ஆசிரியர் தலையங்கத்துக்குள்ள நுழைவோம்.
ம்.
அறிஞர் கருத்தை பார்ப்போம். மனித நேயத்தோடு மக்களின் உணர்வை புரிந்து கொண்டால் தனது மரியாதை தானே உயரும்.
ம்.
உன்ற மரியாதையை நீ உயர்த்தணுமெண்டா நீ மனித நேயத்தோட மக்களோட ம மக்களோட உணர்வுகளை புரிஞ்சு நடந்து கொள்ளும்.
இருக்கணும்.
இல்லாட்டி உனக்கு மரியாதை தானாக இறங்கிடும். ம் என்னத்துக்கு தெரியுமோ?
அ.
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உண்மை வெளிப்படும் தருணம். அதுக்கு தான் கதை.
ஆ.
ம் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உண்மை வெளிப்படும் தருணம். ம் நல்ல தருணம்.
நல்ல தருணம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தோராம் தேதி ஈஸ்டர் பெருநாள். இன்றைக்கு எத்தனாம் தேதி? இருபத்தோராம் தேதி.
ம்.
இன்றைக்கு ஆறு ஆண்டுகள் பூர்த்தி. ஆறு ஆண்டுகள்லேயே ஒரு ஆளை பிடிக்க மாட்டாமல் நாங்கள் நிற்கிறோம். ம் ஐயோ கடவுளே. இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த அப்புனிதமான தினத்தில் தேவாலயங்களில் கத்தோலிக்க மக்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இறைவனை நோக்கிய வழிபாடு நடந்து கொண்டிருக்கும் அந்த வேளையில் எந்த ஈனங்களும் ஈனர்களும் செய்ய விரும்பாத கொடும் பாதகம் நடந்தாகிறது. அந்தோ கொடுமை! கொழும்பு, நீர்கொழும்பு, மட்டக்களப்பு ஆகிய இடங்களில் தேவாலயங்கள் மற்றும் விடுதிகளில் தற்கொலை குண்டு தாக்குதல் நடந்தாகின்றன. ஒரு கணப்பொழுதில் தேவாலயத்தின் கூரைகள் சிதறி கிடக்கின்றன. எங்கும் மரண ஓலங்கள். இறந்து கிடக்கின்ற தனது தாயருகே நின்று அழுகின்ற பச்சிளங்குழந்தையின் பரிதாபம் கண்டு இந்த உலகம் அழுதது. உலகமே அழுதது.
ம்.
ஏன், எதற்காக என்ற காரண காரியம் எதுவுமின்றி நடந்து முடிந்த அந்த தற்கொலை குண்டு தாக்குதலில் இருநூற்றி எழுபத்தேழு எழுபத்தேழு பேர் கொல்லப்பட்டனர், உயிரிழந்தனர்.
ம்.
இதில் வெளிநாட்டு பிரஜைகள் நாற்பத்தஞ்சு பேர் அடங்குவர். பத்தியா? இருநூற்றி எழுபத்தி ஏழு பேரில் நாற்பத்தஞ்சு பேர் வெளிநாட்டவர். ஒவ்வொரு மரணமும் ஒரு பெரும் துயர வரலாற்றை பதிவாக்கியது. இந்த கொடூரம் நடந்து இன்று ஆறு வருடங்கள் நிறைவடைகின்றன.
ஆறு வருஷம் ஆயிட்டு.
ஆறு வருஷமாச்சு. எனினும் இதுவரை ஆட்சியில் இருந்தவர்கள் ஈஸ்டர் தற்கொலை குண்டு தாக்குதல் குறித்து விசாரணைகளை நடத்துவதிலும் உண்மையான சூத்திரதாரிகள் யார் என்பதை கண்டறிவதிலும் கவனமற்று இருந்ததால் இருந்ததன் இருந்து இருந்ததன் தாற்பயம்தான் புரியவில்லை.
இருந்ததன் தாற்பயம்தான் புரியவில்லை.
என்ன தாற்பயமோ உங்களுக்கும் தெரியவில்லை.
ஏன் தான் அப்படி இருந்தாங்கன்னு தெரியாது.
ஏன் இருக்கிறது, என்ன செய்கிறதா?
ம்.
கதைச்ச பிரச்சனை. நான் கதைக்கிறது என்ன?
<laughs>
ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதில் கொழும்பு கர்த்த கத் கர்த்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மிகவும் உறுதியாக இருந்தார். ஆயினும் ஆட்சியாளர்கள் ஈஸ்டர் குண்டு தாக்குதலை அப்படியே அமுக்கி விடுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருந்தன. ஆண்டகை சொல்லி என்ன, ஆர் சொல்லி என்ன, நாங்கள் செய்கிறதான் செய்வோம் கொண்டு ஆளுங்கட்சி இருந்திருக்கு இல்லையோ?
ம். ம்.
எனினும் இப்போது ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க அரசாங்கம் பதவியேற்றுள்ளது. அது தெரியும், ஆறு மாதம் ஆச்சு. ஆறு மாதமும் ஆச்சு.
ஆறு மாசம், அது ஆறு வருஷம்.
ஆறு வருஷமான மாதிரி கிடக்கு. கடந்த கால ஆட்சியாளர்களின் கொடும் செயல்களால் விரக்தியடைந்த மக்கள் Anura Kumara திசாநாயக்காவை ஜனாதி ஜனாதிபதியாக்கினார்கள்.
மக்களினுடைய விரக்தி நிலை, மக்களுடைய துன்ப துயரங்கள் எல்லாம் போக்க வேண்டும் என்ற ஒரு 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 மனநிலையில இருந்தவர்கள் டக்குன்னு தூக்கி அடிச்சு விட்டார்கள். Anura Kumara திசாநாயக்கா வாங்கொண்டு வந்தார், இருக்கிறார், இருப்பார், செய்வார், பார்ப்போம், Wait and see.
ம். பார்ப்போம். Wait and see.
எனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் சூத்திரதாரிகள் யாவர், அதன் பின்னணி தாக்குதல் தொடர்பில் புலனாய்வுத்துறை தகவல் கிடைத்ததும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் படாமைக்கான காரணம் என்ன, எல்லாம் முடிஞ்சது, ஆனால் எடுக்கப்படாமைக்கு காரணம் என்றும் தெரியல என்றவாறு ஒரு முழுமையான விசாரணை அறிக்கையை அன்று அரசாங்கம் வெளிப்படுத்தும் என்ற நம்பிக்கை மக்களிடம் உண்டு. இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. யார் இவைதான் இதை வெளிப்படுத்தணும், இவையாலான் எல்லாம் முடியும் என்ற ஒரு நம்பிக்கை தமிழ் மக்களுக்கும் பூர்ண நம்பிக்கை இவரெல்லாம் கிடக்கு.
ம்.
தாங்கள் இவ்வளவு காலம் பட்ட துன்பங்கள் துயரங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மன ஆறுதல் மன சாந்தி ஒன்று கிடைக்கும் என்றால் அது எங்களுடைய மாற்றத்துக்கான அரசாங்கத்தினுடைய தோழர் Anura Kumara திசாநாயக்காவாலான் முடியும் என சிங்கள மக்களும் நம்பினார்கள், நம்புகிறார்கள்.
சாத்தியமாகும் என்று நம்புறாங்களே என்ன?
தமிழ் மக்களும் நம்பினார்கள், நம்பி வாக்களித்தார்கள், இப்பவும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள்.
சின்னா முருகனை நம்புறோம்.
நாங்களும் நம்புகிறோம்.
ம்.
என்ன நம்பிக்கை?
பார்ப்போம். எல்லாம் நம்பிக்கை தானே வாழ்க்கை.
நம்பிக்கை துரோகம் என்பது உலகில் துரோகங்களில் அதி உயர்ந்த பெருமதி வாய்ந்த ஒரு ஒன்று நம்பிக்கை துரோகம்.
துரோகம்.
ஆகையினால் அரசாங்கம் அப்படி செய்யக்கூடாது என்று நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம்.
நம்பி வை நம்பிக்கை என்ன நம்ப வச்சு களத்திருக்கிறாங்களா?
உம் கழுத்திருக்கக்கூடாது.
ம்.
உம் அப்ப அந்த மக்கள் நம்பி இருக்கிறார்கள் என்ன.
ம்.
எனவே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் குறித்து உண்மை தன்மையை பகிரங்கப்படுத்துகின்ற தார்மீக பொறுப்பு அன்று அரசாங்கத்துக்கு இருப்பதும் அதற்கான தருணம் இது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கென்றால் சொன்னவேன் இருபத்தோராம் தேதி ஏப்ரல் இருபத்தோராம் தேதி எல்லாம் வெளிப்படையாக்கப்படும், எல்லாம் வெளியிடப்படும் என்று சொன்னவே இதுவரைக்கும் ஒன்றும் கதைக்கு இல்லை போல என்ன. இப்போ இதுதான் இன்றைக்கு ஆசிரியர் தலையங்கம். ஆசிரியரும் இதைத்தான் சொல்லியிருக்கிறார். மனித நேயத்தோடு மக்களின் உணர்வை புரிந்து கொண்டால் தனது மரியாதை தானா உயரும்.
ம்.
அப்போ இப்போ யாருக்கு இது கதை என்றால் எங்களுடைய இலங்கை மேன்மைதகு கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்குத்தான் இந்த கதை. நீங்கள் மனித நேயத்தோடு மக்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். மக்கள் எந்த உணர்வுகளுடன் உங்களுக்கு வாக்களித்தார்களோ அந்த உணர்வை நீங்கள் மதியுங்கள், மதித்து கொள்ளுங்கள். அவர்களுக்கான தீர்வை நீங்கள் உடனே கொடுங்கள்.
தர வேணும்.
அதுதான் அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ ஆகையினால் உங்களுடைய மரியாதை, உங்கள் உங்களில் வைத்திருக்கிற அன்பு உயர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மக்களுடைய உணர்வை புரிந்து அவர்களுக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.